Pro Kabaddi League பன்னெண்டாவது சீசன் முக்கியமான மோதல் தெலுங்கு Titans அண்ட் புனேரி பல்டன். இங்க என்னன்னா எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா புனேரி பல்டன் எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் ராஜ்குரு. அதுல சச்சின் மட்டும் தான் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனா இப்ப அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சச்சினை போட்டு மடக்கறாங்க தெலுங்கு Titans.
பரத் கவுடா ரெண்டு பக்கமும் ரைடு பாடக்கூடிய ஒரு அழகான ஒரு ரைடர். அவரை கூட வந்து நான் அழகா டேக்கிள் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி புனேரி பல்டன்லேருந்து ரைட் கார்னர்லேருந்து ஒரு டைவ் கேட்ச் பண்ணி சக்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது புனே எஸ்பெஷலி நம்ம சொல்லி ஆகணும். வைபோ இருபத்தி ரெண்டாம் நம்பர் போட்டிருக்காருங்க. லாஸ்ட் மேட்ச் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. இப்போ பரத் கவுடா ஒன்றா இரண்டா எத்தனை பாயிண்ட் எடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாமே. Two point.
அதாவது மெயின் பிளேயர்ஸ் எல்லாருக்கும் ரெஸ்ட் கொடுத்து இந்த சீசன்ல அதிகமான வாய்ப்பு கிடைக்காத சச்சினை கேப்டனா வச்சு டீமை செட் பண்ணியிருக்காரு. இங்க எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட் இருக்கு, ஏன்னா ஃப்ரீயா இருந்தது ரைட் ஹேண்ட். இந்த மாதிரியான வாய்ப்பு எந்த அளவுக்கு பெருசுன்னு நமக்கு தெரியும். அண்ட் உள்ள வந்த ஸ்டுவர்ட் கெத்தா காட்டி இருக்காரு. சரியான ஒரு கிக்கு.
சுபம் சிந்தை, அதாவது வெயிட் பண்றாரு, நீ வா தம்பி நான் உன்னை டேக்கிள் பண்றேன் அப்படின்னு அந்த ஒரு முயற்சியை தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அங்க பாருங்க, அந்த முயற்சியை அவரு டேக்கல்ல முயற்சியிலேருந்து தப்பிச்சு வந்து ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு நம்ம பையன் ஸ்டூவர்ட்.
ஒயிட் டைல் ஸ்டிக் சூப்பர் டேக்கில் ரெண்டு பாயிண்ட் எடுப்பாங்க.
அந்த சூப்பர் டேக்கிள் தாங்க நிகழ்ந்திருக்கு. என்ன துடி துடிக்கிறாரு, இருந்தாலும் கூட நச்சுன்னு புடிச்சு மடக்கி போட்டிருக்காங்க.
நான் கேப்டன், நான் தான் பாயிண்ட் எடுத்துட்டு வந்து டீமை வின் பண்ண வைக்கணுங்கிற ஒரு கண் ஒரு கண்டிஷன் இருக்குது. அந்த ஒரு விதத்துல அழகாவே போற ரைடெல்லாம் பாயிண்ட் எடுக்கிறாரு, போனஸ் எடுக்கிறாரு.
சச்சின் இன்னைக்கு தப்பிப்பாரான்னு பா சொல்றதுக்குள்ள டபுள் ஆங்கிள் ஹோல்ல மாட்டியிருக்காருங்க. Beautifully done.
Second string யூனிட்ல சப்ஸ்டியூஷனா வந்த பிளேயர் மூணு பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு. இருந்தாலும் எக்கச்சக்கமான டேலண்ட் நம்ம தமிழ் பிளேயர். ஆனா இன் பொசிஷன்ல இருந்தும் பரத்தோட ஆங்கிள் ஹோல் இருந்தும் தப்பிக்க முடியாமல் அவுட் ஆகிறார் ஸ்டுவர்ட் சிங். இங்க சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன் டூ வேற மாட்டிட்டாருங்க, கஷ்டம். கணேஷ் பர்கி சப்ஸ்டியூஷன்ல வந்த பிளேயர்.
ஃபேக்டா சச்சின் வந்து பியூட்டிஃபுல்லா ஆடிக்கிட்டு இருக்காரு. பழைய சச்சினை பாக்குற மாதிரி இருக்கு, பைரட் சச்சினை பாக்குற மாதிரி இருக்கு. அண்ட் அவர் ரிடீம் பண்ணிருக்காரு. அவர்னால ஒரு போட்டி டை பிரேக்கருக்கு போய் தோத்தது அப்படிங்கிறது அவருக்கு உறுத்திக்கிட்டு இருந்திருக்கலாம். சான்ஸ் கிடைக்கிறப்போ அள்ளி வீசிட்டு இருக்காரு பாயிண்ட்ஸை.
Shriram finance winning moment. ஒன்று சேர்வோம் எழுவோம், அது தெலுங்கு டைட்டன்ஸுக்கு சொந்தம். அண்ட் முக்கியமான விஷயம், பல சீசன்களுக்கு பிறகு, பல போராட்டங்களுக்கு பிறகு, ஒன்பது வருஷத்துக்கு பிறகு ப்ரோ கபடி லீக்ல ஒரு பர்ஃபெக்ட் ஃபினிஷ், ஒரு குவாலிஃபிகேஷன் அப்படின்றது தெலுங்கு Titans சுவைக்கிறாங்க.